4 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

ஒளி கோரின முன்னாடி போறார்கள் கரண்ட் பாக்ஸ்ல வந்து வச்சு மர்வசத்தில் சில வீகாருள்ள கம்பட்டி பாளத்துல ચૂંટણી குட்டிகள் வாய்சோ கம்பட்டி பாள பொல்காவுல பச்சை படையாரங்களான യും <laughs> 이 യ ട ി ഇതു മാത്രം സ ് വ ീ ക ര ി ക ് அமைச்சரவன் இரு நாயகின்ற கோடேரா மால்சிங்கர் கோஸ்ட் சம்மிட்டேடான போலீக்கார திருசுமிக்குனோ ஏசா ஆயுதம் आवेश ஆசத்தை எட்டிச்சு அம்பவினி பிரேமவ கையில மாத்திரம் சீர்கிச்சு ஆற்க ஆரி தேஜிகா ஆராயன மேல் விஜயத்தின் வெண்ணிக்கோடி பாரை பரப்பி கண்டறியാവുന്ന போராட்டத் தெரிகிலேக்கு எடிசன் சங்கம் வெள்ளோ தங்காயிரமந்து বলো আপনারা বোরা ডান কাঁচি বছconde 14 কাল্য প্রতারণানো আর তিরপতে তিরমালাকে তীর মুড়ে গঙ্গোরে দেখি